அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினான்கு, ஒழுக்கம் உடைமை, குறள் நூற்றி முப்பத்தி ஏழு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. மீண்டும் சொல்லுகிறேன், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது இழிந்த செயலால் பழி அடைவர். சொற்பொருள்: ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தினால் எய்துவர் பெறுவர் மேன்மை, இழுக்கத்தின் இழுக்கத்தினால் எய்துவர் பெறுவர் எய்தா பழி தீராத பழியை ஏற்படுத்தி கொள்வர். பொருள்: ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் உயரிய நிலையை அடைவார்கள். ஆனால் ஒழுக்கத்தை மீறி இழுக்காக நடப்பவர்கள் அடையத்தகாத இழிவான பழியை அடைவார்கள் என்பதே உண்மை. இதற்கு சான்றாக ஒரு கதையை காண்போம். ஒரு சிற்றூரில் சலவை தொழில் செய்யும் பத்து குடும்பங்கள் இருந்தன. அவ்வூரின் வெளிப்புறத்தில் மலைப்பாறைகள் இருந்தன. அதன் அருகில் ஒரு ஆற்றுப்பகுதியும் இருந்தது. ஆற்றில் எப்பொழுதும் தண்ணீர் வரத்து குறையாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். பத்து குடும்பத்து சலவை தொழிலாளிகளும் துணி மூட்டை பொதிகளை கழுதைகள் மேல் ஏற்றி ஆற்றுப்பகுதிக்கு சென்று துவைத்து வருவார்கள். அவர்களில் செல்லப்பன் என்ற சலவை தொழிலாளி இரண்டு கழுதைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து சலவை தொழிலுக்கு பொதி சுமக்க பயன்படுத்தி வந்தார். இரண்டு கழுதைகளும் அதிக நாட்கள் அவரிடம் இருந்ததால் அவர் என்னவெல்லாம் சொல்கிறாரோ அதன்படி கழுதைகள் அவரின் சொல்படி கேட்டு நடந்தன. கழுதைகளுக்கு புல், வைக்கோல் மற்றும் நீச்சு தண்ணி, வடிதண்ணி ஆகியவற்றை உணவாக கொடுத்து வந்தார். ஒரு நாள் செல்லப்பன் துணிகள் எல்லாவற்றையும் துவைத்து முடித்து காய போட்ட துணிகளை மடித்து இரண்டு கழுதைகள் மேலிலும் பொதியை ஏற்றி வீட்டிற்கு நடங்கள் என உத்தரவு சொல்லிவிட்டு ஆற்றில் இறங்கி குளிக்கச் சென்றார். இரண்டு கழுதைகளும் கொஞ்ச தூரம் நடந்தன. அங்கிருந்து வீட்டிற்கு மூணு மைல் தூரம் இருக்கும். ஒரு கழுதை மட்டும் மற்றொரு கழுதையிடம் கூறியது, நண்பா, நாம் மூணு மைல் வெகு தூரம் நடந்து பாலத்தின் மேல் ஏறி போக வேண்டும், அதனால் நாம் ஆற்றில் இறங்கி நீந்தி செல்லலாம் என்றது. மற்றொரு கழுதையோ சொன்னது, வேண்டாம் நண்பா, ஆபத்து ஏற்படும், நாம் எப்போதும் போலவே நடந்து ஒழுங்கான பாலம் வழியாக செல்வோம் என்றது. கேட்காத கழுதை நீருக்குள் இறங்கி நீந்தியது. அதன் முதுகில் உள்ள துணிகள் நனைந்து பொதி கனத்தது. கழுதையை ஆற்று தண்ணீர் அடித்து சென்று விட்டது. இதன் மூலமாக, இந்த கதை மூலமாக வள்ளுவன் இந்த குறளை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த கதைக்கு அதற்கு சான்றாக விளங்குகிறது. அதனால்தான் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்று இந்த குறளை எழுதியிருக்கிறார். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.